மாயா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான எபிசோடு தாங்க வந்திருக்கு. வாங்க என்ன நடந்துச்சுன்னு ரிவ்யூவாக பார்க்கலாம். செம ட்விஸ்ட் இருக்குது, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. நம்ம மாயா வந்துட்டு எப்படியாவது சித்தப்பாவை காப்பாற்றியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனுக்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்காங்க. சீனு சொல்கிறாங்க, நம்மளால எல்லாம் எதுவுமே பண்ண முடியாது மாயா அப்படின்னு சொல்லிட்டு, நான் பார்த்துக்கிறேன், நீ நாங்கள் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போகிறாங்க. அங்கே போய், சித்தப்பா நீங்கள் வந்துட்டு எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு, நீங்கள் என்ன நடந்துச்சுன்னு எங்ககிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களை நாங்கள் காப்பாற்றுறதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மாமா சொல்லுங்கன்னு சீனுவும் கேட்குறாரு. இதோ பாருங்கள், என்னை காப்பாற்றுறேன்னு நீங்கள் ரெண்டு பேரும் இதில் எது பிரச்சனையில் மாட்டிக்க போகிறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பஞ்சாயத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ மாயா சொல்கிறாங்க, இதோ பாருங்க மாமா, பஞ்சாயத்தில் பார்த்துக்கிற விஷயம் கிடையாது இது. ஒரு பொண்ணு குற்றச்சாட்டுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு என்ன சொன்னாலும் உங்கள் பேச்சு எடுபடாது. நீங்கள் அதை வந்துட்டு அங்கவே சொல்லியிருப்பீங்க, ஆனால் உங்கள் பேச்சு அங்கே கேட்டிருக்க மாட்டாங்க, அதனால தான் இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களை மாட்டி விடணும்னு யாரோ திட்டம் போட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நடந்துச்சுன்னு இப்போ எங்ககிட்ட சொன்னாதான் நாளைக்குள்ளே நாங்கள் ஏதாவது பண்ணி உங்களை காப்பாற்ற முடியும்னு சொல்கிறாங்க. அப்போது மாயா அப்படின்னு சொல்கிறாங்க, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது சித்தப்பா, நீங்கள் ஒரு கொலை பண்ணிட்டீங்க, ஒருத்தரை அடிச்சிட்டீங்கன்னு சொன்னால் கூட நான் நம்புவேன், ஆனால் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்கன்னு சொன்னால் நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த சிவராம் வந்துட்டு சொல்லி காமிக்கிறாரு, நான் ஒர்க்கு முடிச்சுட்டு வரும்பொழுது ஒரு அம்மா என்கிட்ட லிஃப்ட் கேட்டாங்க, அவங்களோட கணவருக்கு பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொல்லி உடனே நான் போய் காப்பாற்றலான்னு சொல்லிட்டு வண்டியில் ஏற்றிட்டு போனேன். அந்த வீடு எங்கே இருக்குன்னு கேட்டேன், பக்கம்னு சொன்னாங்க. உள்ளே போய் பார்க்கும்பொழுது அங்கே யாருமே இல்லை. அந்த அம்மா கதவை சாத்திட்டு டக்குன்னு அவங்க சாரியை ஒரு மாதிரி இது பண்ணிட்டாங்க. அப்போது நான் என்னம்மா பண்ணுறேன்னு கேட்டேன். திடீர்னு கத்தி கூச்சல் போட்டு ஊர் மக்களை வர வச்சுட்டாங்க. எல்லாரும் அந்த இடத்துல என்னை பார்த்ததோட தப்பாக நினச்சிட்டாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையினால அப்படி அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு புரியுது சித்தப்பா, உங்களை யாரோ நல்லா மாட்டி விடணும்னு தான் அப்படி பண்ணியிருக்காங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அம்மாவோட வீடு எங்கே இருக்குது, அதோட அட்ரஸ் மட்டும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு. அதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் ரகுராம் ஜானகி பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது சிவாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் மட்டும் என்ன ஜானகி நினச்சிக்கிட்டு இருக்கேன், எப்படியாவது என் தம்பியை காப்பாற்றணும்னு தான் போராடிக்கிட்டு இருக்கேன், ஆனால் என்னால் ஒரு பஞ்சாயத்து தலைவராக அந்த இடத்துல எதுவுமே பண்ண முடியல. நான் இரண்டு சைடு உள்ள நியாயத்தை கேட்டு தான் நான் தீர்ப்பு சொல்ல முடியும். ஆனால் என் தம்பி அங்கே இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு ஒன்றுமே பண்ண முடியலை, பச்சை தண்ணி கூட குடிக்க முடியல நிம்மதியா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அடுத்து கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரணும்னு சொல்கிறாங்க. சாருவோட அப்பா வந்து நான் இப்போவே போய் அவங்கள கூட்டிகிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. இல்லை சம்மந்தி, நீங்கள் இதில் தலையிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ பார்வதி கேட்குறாங்க, என்ன மாமா நீங்களும் அவரை காப்பாற்ற மாட்டீங்க, காப்பாற்ற உதவி செய்கிற வரவங்களையும் செய்ய வேணாம்னு சொல்லிடுறீங்க, இது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, இது பஞ்சாயத்து அளவுக்கு போயிடுச்சு, நம்ம எதாக இருந்தாலும் இப்படி நேர்மையாக தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் நேர்மைக்கு என் வீட்டுக்காரோட பலி கொடுக்க போகிறீங்களான்னு கேட்குறாங்க. அடுத்து நீங்கள் இதில் தலையிடாதீங்க சம்மந்தி அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. உடனே அவர் அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறாரு. அடுத்து மாயா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக சீனுவை கூட்டிகிட்டு அந்த அம்மாவோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் அங்கே ஒரு மைக்கு செட் பண்ணி வைக்கிறாங்க. செட் பண்ணி வச்சுட்டு வெளில வராங்க. உடனே மாயா ஏதோ மிரட்டுறாங்க, அது என்னங்கிறத காமிக்கல. அந்த அம்மா வந்துட்டு ஃபோனில் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்காங்க. அதை நம்ம மாயா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சிவராம காப்பாற்றுறதுக்கு சூப்பரான ஒரு எவிடன்ஸை மாயா எடுத்துட்டாங்க. சூப்பராக மாசா எப்படி மாயா போயிட்டு நாளைக்கு பஞ்சாயத்தில் காப்பாற்ற போகிறாங்கன்னு நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my dear friends.